ஆ சொல்லுங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டாரத்தில் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட சுற்றுப்பட்டு கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்க கனிமத்தை வெட்டி எடுப்பதற்கு ஒன்றிய அரசு ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமான சிங்க் கார்ப்பரேஷனுக்கு கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு அனுமதி அளித்து உரிமத்தை வழங்கி அதற்கான தொடக்க நிலை பணிகளை தொடங்கியது. பிறகு கடுமையான எதிர்ப்பு எழுந்தது. மேலூரிலே தொடர்ந்து அந்த அரிட்டாப்பட்டி சுற்றியுள்ள கிராமங்கள், நாயக்கப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து மக்கள் கண்ணீரும் கம்பளியுமாக போராட்ட களத்திலே இறங்கி போராடத் தொடங்கினார்கள். ஐயாயிரம் ஏக்கருக்கு மேல் பாதுகாக்கப்பட்ட மரபு சார்ந்த தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் பறிபோவது மட்டுமல்ல, யானைமலையைப் போல சிறப்புமிக்க மலைகள் அங்கே இருக்கின்றன. அந்த பகுதிகள் அரிய வகை உயிரினங்கள் வாழக்கூடிய, பறவை இனங்கள் வாழக்கூடிய வனப்பகுதியாக அந்த மலை அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, லட்சக்கணக்கான ஏக்கர் பாசனம் பெறக்கூடிய விளைநிலங்கள், இவை எல்லாவற்றையும் பறிகொடுத்து விடுவோமோ என்கிற கவலையோடு அந்த மக்கள் போராட்ட களத்தில் இறங்கி போராடத் தொடங்கிய பொழுது சட்டமன்றத்திலே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக கடுமையாக டங்ஸ்டன் திட்டம் வராது என்று உறுதி கொடுத்தது மட்டுமல்ல, டங்ஸ்டன் சுரங்க திட்டம் வந்தால் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக கடுமையாக ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்து சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பினார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் எங்கள் ஆருயிர் தலைவர் வைகோ அவர்கள் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி மேலூருக்கு வருகை தந்து பல்லாயிரக்கணக்கான கிராம மக்கள், அனைத்து கட்சியை சேர்ந்த தோழர்கள் அவர்களோடு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று போராட்ட களத்திற்கு எங்கள் தலைவர் வந்தார்கள். ஸ்டெர்லைட் நிறுவனம், தூத்துக்குடியை அழிக்கக்கூடிய ஸ்டெர்லைட் நிறுவனத்தை அந்த மண்ணிலிருந்து விரட்டுவதற்கு தொடர்ச்சியாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் போராடி வெற்றி பெற்ற எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் அந்த ஸ்டெர்லைட் வேதாந்தா குழுமத்தினுடைய துணை நிறுவனமான சிங்க் நிறுவனத்திற்கு அரிட்டாப்பட்டியிலே டங்ஸ்டன் திட்டம் வழங்கிய ஒன்றிய அரசை கண்டித்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிற பொழுது சொன்னார்கள், திரும்ப பெற வேண்டும், ரத்து செய்ய வேண்டும், ரத்து செய்யாவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ந்து நான் நடத்துவேன் அந்த மக்களுடைய ஆதரவோடு என்று அறிவித்தார்கள். இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு ரத்து செய்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே இயற்கை வளங்கள் எங்கே பறிபோனாலும் தமிழ்நாடு அரசு அதற்கு ஒத்துழைப்பு நல்காது என்கிற செய்தியை இதன் மூலமாக ஒன்றிய அரசு உணர்ந்திருப்பதாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இன்றைக்கு இந்த பகுதியிலே ஆனைமலை பகுதியில் எங்கள் இயக்கத்தினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் மாநாடு அவர்கள் யானைமலை ஒத்தக்கடையிலே ஆண்டுதோறும் நடத்தக்கூடிய மாரத்தான் போட்டியை இந்த ஆண்டு பதினைந்தாவது ஆண்டில் டங்ஸ்டன் சுரங்க கனிம திட்டத்தை ரத்து செய்ய கோரி அந்த மாரத்தான் போட்டியை அறிவித்து மிக சிறப்போடு இன்றைக்கு நடைபெற்றது. தெற்கு தொகுதியினுடைய மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் அவர்களும் கழகத்தினுடைய முன்னோடிகளும் பங்கேற்று ஏறத்தாழ ஆயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிக்கூட பிள்ளைகள், பெரியோர்கள் அந்த மாரத்தான் போட்டியிலே நடந்து மிகப்பெரிய அளவிலே அது வெற்றி பெற்றிருக்கிறது. மாரத்தான் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நடந்த நடத்தப்பட்ட அல்லது முன்மொழியப்பட்ட அந்த மாரத்தான் போட்டி டங்ஸ்டன் திட்டம் இன்றைக்கு ரத்து செய்ததற்கு பிறகு வெற்றி விழா மாரத்தானாக கொண்டாடி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.